அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல நம்ம மிக முக்கியமாக குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய 1/5/2024 சித்திரை மாசம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். இது நாள் வரையிலும் மேஷ ராசியில இருந்த குருவாகனவர் இப்பொழுது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கார், கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல. இப்ப இன்னைக்கு நம்மளுக்கு யாருக்கெல்லாம் எந்த ராசிக்காரருக்கு பலன் சொல்ல போறோம்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசியில வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குருவாகப்பட்டவர் எப்பவுமே குரு தான் நின்ற வீட்டுக்கு நற்பலன்களை கொடுப்பாரா அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது குரு மேஷத்துல இருந்து இப்ப ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிஷப ராசியில குரு இருக்கார். இப்ப நம்ம பலன் சொல்ல போறது மேஷத்துக்கு. அப்போ மேஷ ராசிக்கு 2ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துலதான் குரு இருக்கார். இது முதல் வீடு, இரண்டாம் வீடு. இந்த இரண்டாம் வீட்டுல குரு இருக்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மேஷ ராசிக்கு கிடைக்கும்னா, மிக முக்கியமாக அவர் இருக்கக்கூடிய வீடு ரிஷப வீடுங்கிறதுனால தன வருவாயை அதிகமாக கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். மிக முக்கியமாக கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க செய்யும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி இந்த குருனால வேற என்ன நன்மைகள்லாம் ஏற்படும்னா, குடும்பத்துல மிக முக்கியமாக சந்தோஷமான நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி இருவரும் பிரிந்து இருந்தால், அதாவது ஏற்கனவே மேஷத்துல குரு இருக்கும் பொழுது பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு குரு பெயர்ச்சியான பிறகு ஒன்று சேருவார்கள். அதே மாதிரி பிள்ளைகளோட நலன்கள்ல சில பெற்றோர்கள் கவனமே இல்லாம எப்பவுமே குழந்தைங்களை பத்தி எந்த ஒரு அக்கறையுமே இல்லாதவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மேஷ ராசிக்காரர்களுக்கு நம்மளுடைய குடும்பம் இப்படி இருக்கணும், குழந்தைங்களை நல்ல கல்வி கொடுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி மேலும் ரொம்ப நாள் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமாக பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி திருமணத்தை வரக்கூடிய 3 அல்லது 5 மாதத்துக்குள்ள நிச்சயம் செய்து கொடுத்துரும். அப்பேற்பட்ட நல்ல குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திற்கு விளங்குது. இந்த குரு பெயர்ச்சியில மிக முக்கியமான அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு பார்த்தா பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்னாலே அந்த குடும்பத்துக்கு மிக முக்கியமானது பெண்கள். இந்த பெண்களுக்கு 2ல குரு வரும் பொழுது கண்டிப்பாக ஆபரண சேர்க்கையை கண்டிப்பாக கொடுப்பார். அதாவது எதுவுமே இல்லைங்க, எங்க கிட்ட ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், எங்களுக்கு வந்து ஒரு நகை வாங்குறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்குன்னா இந்த வருடம் கண்டிப்பாக ஆபரண சேர்க்கை மேஷ ராசியில பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மேஷ ராசியில பிறந்த பெண்கள் இந்த வருடம் முழுவதும் ஒரு ஆன்மீக விசேஷத்தையும் விடாம நீங்க பண்ணிட்டு வந்தாலே நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அது உடனுக்குடனே நடக்கும். உதாரணமாக பிரதோஷ வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, இது போன்ற வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே நம்ம நினைச்ச காரியங்களை மிக எளிதாக நடத்திக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டண்டா இப்போ முக்கியமான சில தேர்வுகள்லாம் எழுதிட்டு அந்த ரிசல்ட்டுக்காக இவ்வளோ நாள் காத்திருந்து 2 முறை 3 முறை தேர்வு எழுதி தோல்வி அடைந்தவர்கள் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. மிக முக்கியமாக இப்போ மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வருட காலங்களும் நமக்கு படிப்புலையும் தொழில்ல, அதாவது கூட்டு தொழில் செய்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களா இப்ப தனித்துவமா ஏதானும் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நேரம் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிடும். இதை மறுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. அதே மாதிரி தொழில் உற்பத்தி, வாகன உற்பத்தி, இது மாதிரியான விஷயங்கள்ல சந்தோஷமான ஒரு மனப்போக்கை கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த விதத்துல முயற்சி பண்ணினோம் அப்படின்னா அந்த முயற்சிக்கேற்ற பலன் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. சரிங்க, இவ்வளவும் பார்த்துட்டோம், எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில மேஷராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணா இன்னும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் இந்த வருடம் திருத்தணியில இருக்கக்கூடிய, அதாவது திருத்தணி முருகனை குடும்பத்தோட சேர்ந்து இரவு தங்கியிருந்து காலையில் எழுந்து முருகனை வழிபாடு செய்து அங்க நம்மளால முடிந்த அன்னதானங்களை கொடுக்கணும். இது மாதிரி விஷயங்கள் பண்ணி திருத்தணி முருகனை வழிபாடு செய்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எண்ணியதை எண்ணம் போலவே நடத்தி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக அமையும். மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் துவங்க போறது வரக்கூடிய மே 1ஆம் தேதியிலிருந்து தயாரா இருங்க. எந்த விஷயத்தை தொடங்கினாலும் ஜெயம் மட்டுமே தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஆகையினால யார்கிட்டையும் எந்த தயவும் கேட்க தேவையில்ல. உங்களுடைய சொந்த முயற்சியில சொந்தமாகவே நீங்க வெற்றி நடை போட்டு வீறு நடை கொண்டு எழுந்து வரக்கூடிய நேரமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். அதற்கு முருகனுடைய அருளை கண்டிப்பாக, அதில் மிக முக்கியமாக திருத்தணி முருகனையும் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகனையும் வழிபாடு செய்து கொண்டு வாருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவறாம அசைவ உணவை தவிர்த்து கொண்டு முருகனை தீபமேற்றி வழிபாடு செய்தால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான குரு பெயர்ச்சியாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.